ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து பெரியநாயக்கன்பாளையத்தில் இருக்கிற வாராகி அம்மன் கோயிலுக்கு வந்து நாங்கள் போவோம். நம்ம எப்படி இருக்க என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து காந்திபுரத்துலேருந்து வர்றீங்க அப்படின்னா பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே வரணும். உள்ளே வந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும். உள்ள உள்ளே உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். நம்ம அப்படியே நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னங்கிறது, ஏரியாவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ம் இந்த வழியாக போகணும். ம் ம் அல்லையா ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனா சின்ன கேள்வி அது சேஞ்ச் செம்ம சேஞ்ச்.
என்னம்மா? ஏங்க
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அங்கே தான் இருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம நடங்க, நம்ம அப்படியே நேராக உள்ளே போவோம்.
தகடு தாயத்து என்பது ஆன்மீக உலகத்தில் மனிதனுக்கு முழு வெற்றியை தரும். வாய்ஸ் கொடுப்பது சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வரர்.
வெளியில போனா.
மனிதனுக்கு.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே.
ம்.
கட்.